ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம கை கால் முட்டி வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெமடியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குங்க. வலியும் நல்லாவே உங்களுக்கு கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும். இதை வந்து அடிக்கடி நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா வலி நல்லா குறைஞ்சிட்டு வர்றதை நீங்கள் கண்கூடாவே வந்து பார்க்க முடியுங்க. அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு அகல் விளக்கு நான் வந்து வச்சுருக்கேன். அகல் விளக்கு இருந்தது அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஒரு பாத்திரம், மண் சட்டி இருந்ததுன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லை அப்படின்னா வேறு ஏதாச்சும் ஒரு பழைய பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து முக்கியமான ஒரு ஆயில் என்ன எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய் தான். நாட்டு மருந்து கடையில் கடுகு எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இது வந்து கிடச்சிரும். விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தான். கடுகு எண்ணெய் நம்ம எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கை கால் முட்டி வலியில் இருக்கிற அந்த வீக்கம் வலி எல்லாத்தையுமே வந்து குறைக்கிற தன்மை வந்து இந்த கடுகு எண்ணெய்க்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால நம்ம வந்து கடுகு எண்ணெயை டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போது கடுகு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகிற டைமில் ரெண்டு கிராம்பு, இந்த மொட்டோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிராம்பு வந்து ரெண்டே ரெண்டு மட்டும் நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. ஸோ அதனால நான் இப்போதைக்கு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு பல் பூண்டு தோலோட அப்படியே நசுக்கிட்டு அதையும் வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே வந்து சேர்த்துருங்க. இந்த மாதிரி அந்த எண்ணெய்க்குள்ளே அந்த பூண்டை வந்து சேர்க்கும் போது அந்த பூண்டில் இருக்கிற சாறு, அதுக்கப்புறம் அந்த கிராம்பில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் மொத்தமாகவே வந்து அந்த ஆயிலில் வந்து இறங்க ஆரம்பிச்சிரும். இது ரெண்டும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு செகண்டுக்கு மட்டும் அப்படியே அடுப்பு ஆனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி அந்த கிராம்பு அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து நல்லா வெளியில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ஒரே ஒரு பச்சை கற்பூரம் பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே உதிர்த்து விட்டுருங்க. இந்த எண்ணெயில் அதையும் வந்து உதிர்த்து விட்டுட்டு இதை அப்படியே நம்ம வந்து இறக்கி வச்சிடலாங்க. ரொம்ப நேரம் ஆறணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் வந்து வரும்போது நம்ம இந்த எண்ணெயை வந்து அப்படியே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த கை கால் மூட்டு வலியெல்லாம் வந்து ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் வந்து வலி இருந்துகிட்டே இருக்கும். என்ன தான் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னாலுமே அந்த மெடிசன்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து வரா மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மெடிசன் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னாலுமே வீட்டில் இந்த மாதிரி ஆயிலெலாம் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த ஆயில் வந்து கையில் தொடும்போது லைட்டான ஒரு சூடு வந்து நமக்கு தெரியணும். அந்த டைமில் உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து வலி இருக்கோ, கழுத்துக்கு பின்னாடி, அதே மாதிரி உங்களுக்கு வந்து தோள்பட்டை வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கை வலி, முட்டி வலி அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து மூட்டுக்கு முட்டு வந்து வலி இருக்கோ அந்த இடங்கள்ல எல்லாத்துலேயுமே இந்த ஆயிலை வந்து அந்த சூட்டோடையே லைட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு லேசாக அப்படியே நீவி கொடுத்து மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாலே அப்படியே கண்கூடாவே உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். இந்த வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து கண்ட்ரோலுக்குள்ளே வந்து வர ஆரம்பிச்சிருங்க.
டெய்லி நைட்டில் வலியோடு தான் நீங்கள் படுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி முன்னாடியே வச்சுக்கோங்க. அப்ளை பண்ண போகிற நேரத்தில் மட்டும் அடுப்பில் வச்சு ஒரு ஃபியூ செகண்ட் அதை வந்து சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டோடு இருக்கும்போது இந்த மாதிரி வலி இருக்கிற இடங்கள்ல லைட்டாக அங்கங்கே வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா மறுநாள் காலையில் நீங்கள் வந்து குளிக்கும்போது வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். வலியும் உங்களுக்கு வந்து நல்லாவே குறைஞ்சி வர ஆரம்பிச்சிடும். இது ரொம்பவே சூப்பரான அதே சமயத்தில் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடிங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த இடத்துல ஆயில் அப்படி தொட்டு தொட்டு லைட்டாக அந்த மாதிரி வந்து நீவி விட்டுருங்க. நீவி விடுறது அப்படின்னா லைட்டாக அந்த மாதிரி வந்து மசாஜ் கொடுத்துருங்க. இப்படி வந்து கொடுக்கும்போது அந்த ஆயில் வந்து அழகாக உங்களுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு சூப்பராக வேலை செய்யும். கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி வந்து முட்டி வலிக்கு எல்லாமே, அதாவது அந்த ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் உங்களுக்கு வலி இருக்குது அப்படின்னா இந்த கடுகு எண்ணெய் வந்து யூஸ் பண்ணும்போது அது உள்ளுக்குள்ளே போயிட்டு நமக்கு அங்கே இருக்கிறதான வீக்கத்தெல்லாம் நல்லாவே கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடும், அதாவது குறைச்சிரும். ஸோ இந்த மாதிரி கால்லையும் வந்து எனக்கு லேசாக வலி இருக்கிறதுனால இந்த மாதிரி விரல்கள்லையும் நான் வந்து அப்ளை பண்ணி லைட்டாக மசாஜ் பண்ணி விட்டுறேன். இது எல்லாமே நீங்கள் அந்த ஆயில் வந்து லைட்டான சூடு இருக்கும்போதே பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்குங்க. இதே மாதிரி நீங்கள் அடிக்கடி பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் காமிச்சு நீங்கள் மெடிசன் சாப்பிட்றீங்க அப்படின்னாலுமே நீங்கள் இந்த மாதிரி ரெமெடியெல்லாம் வீட்டில் ட்ரை பண்ணும்போது இன்னும் சீக்கிரமாகவே உங்களுக்கு இந்த வலிகள்லேருந்து விடுபட முடியும். மெடிசனே அப்படி எடுத்துக்கல அப்படின்னாலுமே நீங்கள் இந்த மாதிரி ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே வர வர உங்களுக்கு அப்படியே வலியும் நல்லாவே குறைஞ்சி வர ஆரம்பிச்சிருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்குமே வந்து ஒரு ஷேர் கொடுத்துருங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தது அப்படின்னா சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. சேனலையும் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நான் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.